Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 73 AD 8231 Mahindra Yuva 575 DI வண்டி வந்து power steering, oil brake, double clutch வண்டி, 45 HP. நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, டாப் இல்லை, பம்பரெல்லாம் இருக்குது பாருங்கள். நல்லா தெளிவாகவும் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் தான் பாருங்கள். ஃபுல் பட்டன் புதுசு. பேக் டயரும் ஒரிஜினல் டயர் தான். டிஸ்கெல்லாம் கூட நல்லா இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். டபுள் கிளச் வண்டி பில்லு சுருட்டுறதுக்கு, பேலார் சுருட்டுறதுக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலர், டிப்பர், வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்டர் எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். மற்றபடி வண்டிக்கு பாருங்கள், ஊக்கு இல்லை. வண்டியை நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து மட்டும் நீங்கள் எடுங்க. நான் சொல்கிறத வச்சு நீங்கள் எடுக்க வேணாம். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வண்டியோட ரிவ்யூ, ஃபுல் ரிவ்யூ கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் நான் சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியில் 4 டயருமே ஒரிஜினல் டயரு, தெளிவாகவும் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. ஹவர்ஸு சாவி இல்லாதனால நம்ம இப்போ சொல்ல முடியாது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த வண்டியோட ரேட்டு வந்து 4,30,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸும் கிடைக்கும். மினிமம் 4 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸும் கிடைக்கும். எங்கேருந்து வந்தாலும் சரி, எல்லாமே கிளியராக ரெக்கார்டு இருந்தால் நம்ம பண்ணி தருவோம். ஃபுல் ஃபைனான்ஸ் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த மாதிரி வண்டி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மஹிந்திரா யுவா 575 பூமிபுத்ரா டபுள் கிளச்சு வண்டி, 45 HP, power steering, oil brake. வண்டியில் டாப் இல்லை, ஊக்கு இல்லை, பம்பர் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. வண்டியோட ரேட்டு வந்து 4,30,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. 4 டயரும் ஒரிஜினல் டயரு, ஃபுல் டயராக இருக்குது. ஃப்ரண்ட் டயரு, பேக் டயர் ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிராக்டர், ட்ரைலர், டிப்பர் எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடி நீங்கள் சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடி நீங்கள் கால் பண்ணி கேட்டே வரலாம். எங்கேருந்து வந்தாலும் முன்னாடி நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி சேல்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா டபுள் கிளச் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க.